viruchigam, விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரப்போகுதுன்னே சொல்லலாம். சேர்த்து வைக்க போறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பணத்தை சேர்த்து வைப்பீங்க. தேவையில்லாதவர்களுக்காக பணத்தை நீங்க செலவு பண்ணாம இருக்க போறீங்க. ஆதவன் ஒரு பொழுதும் மறைவதே இல்லை. நிச்சயமாக இருளை பிளந்து கொண்டு சூரியனின் வெளிச்சம் இந்த பூமியை அடைந்தே தீரும். அதை போலவே உங்களின் முயற்சியும் வெற்றியை அடைந்தே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். பிள்ளைகளை நினைத்தும் எதிர்காலத்தை நினைத்தும் நாளைய பொழுதை நினைத்தும் கவலைப்படாம இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த ஆண்டு சுபிக்ஷமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, தொல்லைகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனையே அந்த மகேஸ்வரனுடைய அருளால் நீங்க வெல்ல போறீங்க. ஆமா, சிவனின் அருள் இருக்கும் பொழுது எந்த விதமான கெட்டதும் எந்த விதமான தீய சக்திகளும் உங்களை நெருங்கவே நெருங்காது. நினைத்த வேலையில போய் viruchigam உட்கார போகுது. மிகப்பெரிய அளவுல அந்தஸ்து உயரப் போகுது. என்னதான் ஜோசியம் பார்த்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் நீங்க என்ன வாழ்க்கையில செய்யணும் அப்படின்ற முடிவை ஏற்கனவே எடுத்துட்டீங்க. அந்த முடிவை மட்டுமே தான் நீங்க செய்யுவீங்க. அதனால உற்றார் உறவினர்களுடைய பேச்சை கேட்டு தயவு செய்து உங்களுடைய பாதையை மாத்தாம இருக்கணும். 2026 viruchigam செய்ய வேண்டிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். யார் என்ன சொன்னாலும் உங்களின் மனசாட்சி ஒரு விஷயத்த சொல்லும், ஒரு வழியை காட்டும். அந்த வழியில நீங்க நடந்து சென்றாலே போதும், எந்த விதமான தோல்விகளும் இனி உங்களுக்கு வரவே வராது. நிறைய திறமை இருக்கு, அந்த திறமையை வெளிப்படுத்த வழிதான் தெரியல. அந்த வழியை மகேஸ்வரனுடைய அருளே உங்களுக்கு காட்டும். மிகப்பெரிய அளவுல viruchigam எட்டி பார்க்க முடியாத உயரத்தை சென்று அடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. புதிய வாகனங்களை இந்த ஆண்டுல உங்களால் வாங்க முடியும். புதிய நட்புகள் ஏற்படும். எந்த நட்பு உங்களுக்கு தேவை, எந்த நட்பு தேவையில்லைன்ற முடிவை தயவு செய்து ரொம்ப திடகார்த்தமா எடுங்க. காரணம் என்னன்னா, ஒருவரிடம் சென்று நட்பை நீங்க ஏற்படுத்தி விட்டால் இந்த 2026 நீங்களே நினைச்சாலும் அவர்களை விட்டு பிரிந்து வர முடியாது. தேவையில்லாத குழப்பங்கள், குடும்பத்துல மனக்கசப்புகள் அந்த நட்பால் ஏற்படும். அதனால நட்பே தேவையில்லை விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். இத்தனை நாளா நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும்.
நம்பிக்கை துரோகத்தில் மூழ்கியது வரைக்கும் போதும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதனால எந்த விதமான தேவையில்லாத சுமைகளை பற்றியும் பாரங்களை பற்றியும் கவலைப்படாம இருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பாரத்தை உங்க மேலதான் வைப்பாங்க. அவர்கள் அடைக்க வேண்டிய கடனை நீங்க அடைச்சிருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுவாங்க. தயவு செய்து எனக்கே நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு வெளிப்படையா ஒத்துக்கங்க. ஆமாம் தானே, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. கௌரவத்திற்காகவும் பெருமைக்காகவும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்க. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய 90% அன்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு வெள்ளந்தியா சொல்லிடுறீங்க. பால் எது விஷம் எதுன்னு தெரியாம சொல்லிடுறீங்க. இனியும் அந்த நிலை தொடராமல் இருக்கணும். உச்ச குரு சாதகமாக இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மைகள். viruchigam நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை செய்யக்கூடிய ஆண்டு இது. அதனால உங்களுக்கு 8 திசையுமே சாதகமாக தான் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான், முயற்சியை கைவிடாம இருக்கணும். இந்த ஆண்டுல நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்க போகுது. மிகப்பெரிய அளவில் யாருமே சொல்லி கொடுக்காத விஷயங்களை இயற்கை உங்களுக்கு சொல்லித்தரும். அதனால எந்த விதமான நட்பும் தேவையில்லை. இந்த 2026 உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நட்பு இயற்கை மட்டும்தான். rasi நிறம் மஞ்சள். மஞ்சள் நிறத்துல ஏதாவது ஒரு துணியை தினமுமே உங்களுடன் வைத்து கொள்ள பழகுங்க. மிகப்பெரிய அளவுல மஞ்சள் நிறத்திற்கு கெட்ட சக்திகளை புறக்கணிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இனி உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்காமல் இருக்கும். பிள்ளைகளை பத்தி வருத்தப்படாதீங்க, அவர்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்க போகுது. விருச்சிகத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு பல நாளா திருமணமே நடக்காம இருக்குது. எத்தனையோ வரன்களையும் பார்த்தாச்சு. இந்த ஆண்டுல மனதிற்கு பிடித்தபடி திருமணம் நடந்தே தீரும். அதை இனி எவராலும் தடுக்கவே முடியாது. நம்பிக்கையோட இருங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா நீங்க நினைத்தபடி திரும்பக்கூடிய ஆண்டு. அதனால இந்த ஆண்டை நீங்க தயவு செய்து எந்த அளவுக்கு உபயோகமா ஆக்கிக்கணுன்றதை பத்தி மட்டுமே தான் யோசிக்கணுமே தவிர கடந்த காலத்தை பற்றி ஒரு நாளும் நினைக்காமல் இருங்க. செவ்வாயுடைய வீடுன்றதுனால உணர்ச்சிகள் அதிகமாக தான் இருக்கும். யாரும் எந்த விதமான ஒரு தப்பான விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இந்த உலகம் உங்களை புறக்கணிச்சுக்கிட்டே தான் இருக்கும், ஒதுக்கி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதையெல்லாம் நீங்க காதுலயே வாங்காம உங்களின் லட்சியத்தை நோக்கி நகரும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வந்து குவியும். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். எவன் ஒருவன் தனித்து இருக்கின்றானோ அவனே இந்த ஜெகத்தில் மிகப்பெரிய உயரத்தை சென்று அடைவான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால தனிமையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமேன்னு கவலைப்படாம இருங்க. உங்களின் கடன் உங்களை விட்டு விலக போகுது. கடனை அடைக்கக்கூடிய கிழமை செவ்வாய்க்கிழமை. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், viruchigam செவ்வாய்க்கிழமையில இருக்கக்கூடிய கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், உங்களிடம் இருக்கக்கூடிய கடன்கள் நிச்சயமாக ஒவ்வொன்றாக குறைந்து கொண்டே வரும். அதுவும் யமகண்ட நேரத்துல கொடுங்க, அது கேதுவின் நேரம். கேதுவின் நேரத்துல நீங்க கடனை அடைக்கணும்னு நினைச்சிட்டாலே போதும், கடன் உங்களை விட்டு விலகி ஓடி செல்லும். கடந்த 5 ஆண்டுகளாக நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்க போகுது. அதாவது வம்பு வழக்கு அப்படின்னு இருந்த விஷயங்கள் எல்லாம் மறைய போகுது. எந்த உறவை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த உறவு உங்களை பற்றியும் உங்களின் அன்பை பற்றியும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டு தான் இது. அப்படி அவர்களே புரிந்து கொண்டு வரும் பொழுது நீங்க எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்காம, பழைய விஷயங்களை பற்றி பேசாம விதிவிட்ட வழியில் சென்றாலே போதும், உங்களின் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நிச்சயமாக விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் இன்னொரு வேலையை செய்யக்கூடிய ஆண்டு தான் இது. அதாவது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையும் செய்வீங்க, இன்னொரு வேலையையும் நீங்க செய்வீங்க. அதில் மிகப்பெரிய லாபத்தையும் ஈட்டி எடுப்பீர்கள். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களை பற்றி புரிந்து கொள்ள தயாராகவே இல்லாதவர்களிடம் உங்களின் திறமையை புரிய வைக்க தயவு செய்து முயற்சி செய்யாதீங்க. நீங்க உங்களின் திறமைகளை காட்டக்கூடிய இடம் இந்த ஜகத்துல நிறைய இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு யார் உங்களை புறக்கணிக்கின்றார்களோ அவர்களிடம் தயவு செய்து நேரத்தை வீணாக்காதீர்கள். எந்த விதமான பலனுமே இல்லை. அவர்கள் எப்பொழுதுமே உங்களை புறக்கணித்து கொண்டே தான் இருப்பார்கள். அதனால அதை கடந்து வாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை கடந்து வரீங்களோ அப்பொழுதுதான் உங்களின் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீங்க நினைத்த விஷயமெல்லாம் நினைத்த வண்ணமே நடக்கணும். viruchigam குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நானும் உங்களுக்காக அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.